இந்தியா சொல்ல மாட்டாங்க இந்தியா முழுதும் இன்னைக்கு கடுமையான விலைவாசி உயர்வு அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட போகிறது இன்னைக்கு அரிசி கிலோ ரூபாய் ஏறி இருக்கிறது பருப்பு கடுகு எல்லா ஏறி போச்சு மூணு மடங்கு நாலு மடங்கு எல்லா கட்டணமும் உயர்த்தப்பட்டிருக்கிறது மின்சார கட்டணம் இரண்டு முறை உயர்த்தப்பட்டிருக்கிறது வீட்டு வரி கடுமையாக நூத்தி ஐம்பது சதவீதம் கடைக்கு இருக்கிற கடைகளுக்கான வரி கடுமையாக உயர்த்தப்பட்டிருக்கிறது இரண்டு மடங்கு பத்திரப்பதிவு கட்டணம் நிலம் பதிப்பு உயர்த்தப்பட்டிருக்கிறது சாலை வரி உயர்த்தப்பட்டிருக்கிறது வண்டி வாகனத்திற்கான வரி உயர்த்தப்பட்டிருக்கிறது பஸ் கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது பால் உரை பால் வரி உயர்த்தப்பட்டிருக்கிறது இப்படி அனைத்து வரியிலும் உயர்த்தப்பட்டிருக்கிறது அனைத்து கட்டணமும் உயர்த்தப்பட்டிருக்கிறது ஆனா எல்லாம் உயர்த்தின வரி உயர்த்திட்ட கட்டணத்தை உயர்த்திட்ட விலைவாசி உயர்ந்து போச்சு நான் கேட்கிறேன் உங்களுடைய கூலி உயர்ந்துதா எடப்பாடியார் ஆட்சிக்கு பிறகு விலைவாசி மூணு மடங்கு உயர்ந்திருக்கிறது எல்லா வரியும் ஏத்திட்ட மின்சார கட்டணம் வீட்டு வரையிலிருந்து எல்லாத்தையும் ஏத்திட்ட

என்ன கேக்குறாங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா கேக்குறாரு எல்லாம் நல்லா இருக்கீங்களா சந்தோஷமா இருக்கீங்களா இந்த ஆட்சியில எல்லா திட்டமும் வந்துருச்சா உங்களுக்கு அவர் சொன்ன வாக்குறுதி எல்லாம் நிறைவேற்றிட்டாரா அவர் சொன்ன மானியம் எல்லாம் வந்துருச்சா என்ன சொன்னார் தேர்தலில் இன்னைக்கு ஐநூறு ரூபாய் கேஷுக்கு தருவோம் சொல்லிடுறாரு வாக்குறுதி கொடுத்துருக்காரு யாரு யார் கொடுத்தது ஸ்டாலின் ஐநூறு ரூபாய் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஐநூறு ரூபாய் வாக்கு கேஸ் சிலிண்டர் தருவோம் எந்த ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் அப்ப நான் முதலமைச்சர் ஆனால் கேஸுக்கு நூறு ரூபாய் மானியம் வந்துருவோம் சொன்னார் நூறு ரூபாய் கொடுத்துட்டாரா வந்துருச்சா நூறு ரூபாய் கொடுக்க வக்கு இல்ல துப்பு இல்ல இந்த ஸ்டாலினுக்கு ஐநூறு ரூபாய் கொடுப்பாரா தயவு செய்து சிந்திச்சு பாருங்க எப்படி எல்லாம் உங்களை ஏமாற்றுகிறார் அவங்க அப்பா கருணாநிதி என்ன சொன்னாரு ரெண்டு ஏக்கர் நிலம் தரும் சொல்லி உங்களை ஏமாற்றினார் அதேதான் இன்றைக்கு ஸ்டாலினும் நூறு ரூபாய் தருவதற்கு ஐநூறு ரூபாய் கேஸ் தருவோன்ற மானியம் தருவாங்க ஒரு ரூபாய் டீசல் தருவாரா உனக்கு அதிகாரம் இருக்கதா முதல்ல உனக்கு அந்த அதிகாரம் இருக்கிறதா இல்ல இந்த அரசு என்ன சாட்சி இருக்கிறது சொல்றார் அவர் பேச தமிழகத்தில் இந்தியாவிலே சிறந்த மாநிலம் தமிழகம் நான் தான் முதல் முதலமைச்சர் முதலமைச்சர் ஒன்னாம் நம்பர் முதலமைச்சர் எதுல நீ ஒண்ணு கஞ்சா தமிழ்நாட்டில் கஞ்சா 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 விற்பனையில் முதல் மாநிலம் போதை பழக்கத்தில் முதல் மாநிலம் கொலை கொள்ளை கற்பழிப்புல முதல் மாநிலம் விலைவாசி உயர்வுல முதல் மாநிலம் யாருக்காவது வேலை வாய்ப்பு கிடைக்குதா மூணு கண்டாச்சிபுரத்தில் யாருக்காவது இந்த ஒருத்தருக்கு தமிழ்நாடு அரசாங்கத்துல வேலை கிடைச்சு ஏன்னா கை தூக்குங்க நாங்க இப்படியே கீழே இறங்கிறோம் யாரா ஒருத்தருக்கு இல்ல இங்க வந்து யாருக்காவது யார் குடும்பத்திலாவது இந்த ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்து இந்த மோடி பத்தாண்டு காலம் ஆட்சிக்கு வந்து யாருக்காவது இந்த கண்டாட்சிபுரத்துல ஒருவருக்கு அரசு வேலை வாய்ப்பு சொல்லுங்க என்ன சொன்னார் தேர்தல நான் ஆட்சிக்கு வந்தால் ஆண்டுக்கு ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை கொடுப்பாரு ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கோடி பேருக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரம் பேருக்கு ஒரு ஆயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கிறதா கொடுக்க முடிஞ்சதா நடவடிக்கை எடுக்கப்பட்டதா வளர்ச்சி இருக்கிறதா வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறதா தொழில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறது இந்தியாவிலே இந்த மூன்றாண்டு காலத்திலே அதிகமான மூடப்பட்ட அரசு எட்டாயிரம் தொழிற்சாலைகள் சிறு குறு தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கிறது இது நான் சொல்ல மத்திய அரசாங்கத்துடைய ஆய்வு சொல்லுது இந்தியாவிலே அதிக தொழிற்சாலைகளை மூடிய மாநிலம் தமிழ்நாடு எட்டாயிரம் தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கிறது அப்புறம் எப்படி நீ கொடுப்ப இருக்கிறவனுக்கே வேலை உறுதி செய்ய முடியல புதுசாக மோடி அரசு நல்லா இருக்கிறது இந்தியாவில் ரெண்டே பேர் தான் நல்லா இருக்கிறான் ஒன்னு அம்பானி ஒன்னு அதானி யாரும் நல்லா இல்ல தமிழ்நாட்டில் யாரும் நல்லா இருக்கிறான் நீங்க நல்லா இருக்கீங்களா மகிழ்ச்சியா இருக்கீங்களா சந்தோஷமா அப்ப யார் நல்லா இருக்கிறான்னு ஸ்டாலின் அவர்கள் அவர் நல்லா இருக்கிறாரு அவர் குடும்பம் நல்லா இருக்குது உதயநிதி ஸ்டாலின் நல்லா இருக்கிறாரு கனிமொழி நல்லா இருக்கிறாங்க கோபாலபுர குடும்பம் அமோகமா சந்தோஷமா இருக்கிறாங்க வேற யார் நல்லா இருக்கிறாங்க சொன்ன வாக்குறுதி நிறைய தாரா நீ சொன்னதை செய்ய வேண்டாம் அம்மா கூட்டின திட்டம் தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க பத்தாண்டு காலம் அம்மா அம்மா எடப்பாடியார் கொடுத்தார் ஒரு பவுன் தங்கம் என்ன நேத்து மத்தியான நிலவரப்படி அம்பத்தோராயிரத்தி நானூறு ரூபாய் தங்கம் ரூபாய் இன்னைக்கு ஏறும் இன்னைக்கு ஒரு ஏறும் படிச்சா ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் மொத்தம் ஒரு லட்சம் அம்மா கொடுத்தாங்க கொடுத்தாங்களா இல்லையம் பத்து வருஷம் கொடுத்தாங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் எடப்பாடியார் கொடுத்தார் அப்படியே ரிசர்வ் பேங்க்ல வாங்கின சொக்க தங்கம் அப்படியே காயின் அந்த காயன் கொடுத்தாங்க ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கம் பணம் கொடுத்தாங்க ஏன் செய்ய முடியல அம்மாவால் முடிந்தது அம்மாவால் செய்ய முடிந்ததை ஏன் இந்த திமுக செய்ய முடியல எண்ணம் இல்லை மனமில்ல அந்த மகளிருக்கு செய்ய வேண்டும் என்று எண்ணமில்ல உங்க ஓட்டு மட்டும் ஓனோம் ஆனா உங்களுக்கு தங்கம் கிடையாது லேப்டாப் கொடுத்தாங்க அம்மா எல்லாருக்கும் லேப்டாப் பத்தாண்டு காலத்துல லட்சம் மாணவ மாணவிகள் ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மாணவ மாணவிகளுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயில லேப்டாப் கொடுத்த அரசு அம்மாவுடைய அரசு எடப்பாடியோட அரசு நீ கொடுத்தாரா மூணு வருஷம் ஆச்சு ஒரு லேப்டாப் கொடுக்க முடிஞ்சுதா ஏன் உங்க வீட்டு பிள்ளைகள படிக்க கூடாதா ஐபிஎஸ் வரக்கூடாதா என்ன இல்ல பொய் கலெக்டி பொய் பித்தளாட்டம் வாயாலே வட சொல்றது அதுக்கு பேர் தான் ஸ்டாலின் கிடையாது ஆகவே நடைபெற இருக்கின்ற இந்த தேர்தல் இன்னைக்கு புதுசா ஒண்ணு சொல்றாங்க திமுக ரெண்டு பேரும் பேசி வச்சு நினைக்கிறாங்க நீ கச்சத்தை விட்டு கொடுத்துட்ட நீ எதுவும் எதுவும்ல கச்சத்தியை பத்தி பேசுவதற்கு இந்த மோடிக்கும் தகுதி இல்லை இந்த திமுக அதை பேசுறதுக்கு அருகதையும் இல்லை கச்சத்தை விட்டு கொடுத்த போது அன்றைக்கு முதலமைச்சர் கருணாநிதி சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு அதை கண்டன கூடம் தெரிவிக்காத முதலமைச்சர் கருணாநிதி அதைப்பி இல்ல ஆனால் ரெண்டாயிரத்தி எட்டு அம்மா எதிர்கட்சி தலைவராக இருந்த போது உச்ச நீதிமன்றத்தில் கட்சி தீவை அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும் கட்சி தீவி இந்தியாவுடைய ஒரு பகுதி என்று சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு ஆன்மல்ல ஒரு தலைவர் புரட்சி தலைவர் அம்மா அன்னைக்கு அந்த வழக்கு போடும் போது முதலமைச்சர் யாரு கருணாநிதி மத்தியில் யார் அரசு கருணாநிதி கூட்டணி அரசு மன்மோகன் சிங் அரசு நீ என்ன பதில் போட்ட தெரியுமா உயர் நீதிமன்றத்தில் அது இரு ஒப்பந்த இரு நாடுகளுக்கு ஏற்பட்ட ஒப்பந்தம் அதை மறுபரிசனம் செய்ய முடியாது என்று சொன்னதே இந்த காங்கிரஸ் திமுக அரசு அவன் துரோகம் பண்ண இன்னைக்கு மோடி புதுசா பேசுற கச்சத்தீவு தீவை பத்தி ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பத்தாண்டு காலம் தமிழ்நாட்டு இந்தியாவுடைய பிரதம மந்திரி மோடி இப்பதான் ஒரு கட்சி தீவு உலக நாடுகள் போறாரு சுற்றுறாரு மீனவர்களை அடிச்சு கொள்றான் சாவடிக்கிறான் தினத்தோரம் கைது பண்றான் படகுல அடிச்சு நுறுக்குறான் அப்பெல்லாம் தெரியாத மோடிக்கு இப்ப தேர்தல் வரும்போது மட்டும்தான் கட்சி தீவு என்ன நடவடிக்கை இந்த காலத்தில் மோடி இந்த கட்சி பிரச்சனைக்காக என்ன நடவடிக்கை எடுத்து வருகிறார் என்ன பேசுவதற்கு இந்த பாரதிய ஜனதாவுக்கும் என்ன தகுதி இருக்கிறது அருகே ஆக தேர்தல் நேரத்தில் மக்களை ஏமாற்றுவதற்காக பேசிக் கொண்டிருக்கின்ற அரசு மக்களை பற்றி துளியின் சிந்தனை இல்லாத திமுக அரசு மக்களை பற்றியே கவலைப்படாத மத்திய பாரதிய ஜனதா அரசு இந்த அகற்றப்பட வேண்டும் என்றால் உங்களுடைய கஷ்டங்கள் தீர்க்கப்பட வேண்டும் என்றால் உங்களுடைய பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் ஓங்கி உழைக்க வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டலை மீண்டும் அம்மாவுடைய அரசு எடப்பாடியார் அரசு வர வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டலே உங்களுடைய வேட்பாளர் பாக்கியராஜ் அவர்களுக்கு இரட்டலையில இரட்டலையில வாக்களித்து வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று உங்கள் பாதர்களை தொட்டு வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்